சற்று முன்பு சொந்த மண்ணிலேயே தோல்வியை அடைந்த எடப்பாடி பழனிசாமி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் சொந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை அடைய வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி தள்ளப்பட்டிருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குதோ அப்படின்னு தான் இங்கே தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, சேலம் தொகுதியில் தன்னுடைய தோல்வியை வந்து பார்த்திங்கன்னா ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது மாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சொந்த மண்ணிலேயே தோல்வியை தழுவுவதற்கான வேலைகளை தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி நகர்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஒரு சூழ்நிலையில தான் சொந்த மண்ணிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைய வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது எப்பேற்பட்ட நிலைவுகளை நோக்கி வந்து நகரக்கூடும் அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. சொந்த மண்ணிலேயே எடப்பாடி பழனிசாமி சேலம் தொகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் அதுவுமே வந்து பேசப்படுது. அதை வந்து நம்ம பெருசாக வந்து கண்டுக்காமல் விட்டுற முடியாது ஓகேங்களா. ஸோ பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமி சேலம் தொகுதியில், மற்ற தொகுதிகளில் ஈரோடு எல்லாமே கொங்கு மண்டலம் அதிமுகதுங்க, அவ்வளோதான், அது சொந்த தொகுதி தான். இப்போ கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை லீடிங்கில் போயிட்டுருக்கிறாரு, மாறி மாறி லீடிங் போயிட்டுருக்கு. அங்கே ஏடிஎம்கேவுடைய வேட்பாளர் வந்து சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் பெருமளவு வெற்றியை பெற முடியல, ஒரு தோல்வியுற வேண்டிய ஒரு சூழல்களுக்கு போகிறார் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி தொட்டாலும் எடப்பாடி, துளங்கினாலும் எடப்பாடி தான் ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சொந்த மண்ணிலேயே தோற்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. முதற்கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே இந்த முடிவுகள் முழுமையாக தெரிய வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி ஆகுத போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சொந்த தொகுதியிலேயே வெற்றியை வந்து பெறுகிறாரா நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ தொடர்ந்து வெயிட் பண்ணி.